Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் அதிகமாகவே நீ சோதனைக்கு ஆளாகிவிட்டாய். எப்பொழுதும் அந்த சோதனைகளை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறாய். நீ வருத்தப்படுவதற்கான அவசியங்கள் இனி ஒருபொழுதும் இல்லை. காரணத்தையும் நான் சொல்கிறேன். இத்தனை ஆண்டுகளாக நீ கஷ்டப்பட்டாய், நஷ்டப்பட்டாய், உடலாலும் மனதாலும் வேதனைக்கு ஆளாகினாய். ஆனால் இனிமேல் அதற்காக எதையும் அவசியம் அல்ல. எப்பொழுதும் எல்லா பொழுதிலேயும் இதுவரைக்கும் நடந்த எல்லா விஷயத்தையும் மனதுக்குள் வைத்துக்கொண்டு இருந்தீர்களானால் இதற்கு பிறகு வரும் அற்புதமான ஒரு யோகத்தை உங்களால் காண முடியாது. காரணம், உங்களை எப்பொழுதும் கவலை கவலை என்ற ஒரு விஷயம் ஒரு மிகப்பெரிய ஒன்று உங்களை இருளிலேயே ஆழ்த்திவிடும். அது உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை முன்னுக்கு வரவிடாமல் நீங்கள் எவ்வளவுதான் முயற்சி எடுத்தாலும் பின்னுக்கே தள்ளும் தவிர உங்களை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்லாது. இந்த வாராகியை நம்புவது எதற்காக? வெற்றியின் நாயகி. நீங்கள் முயற்சி செய்யும் ஒவ்வொரு விஷயத்திலேயும் உங்களுக்கு வெற்றியை நான் தருகிறேன், தருவேன் என்ற நம்பிக்கையில்தான். கண்டிப்பாக அதில் எந்த விதமான மாற்றமும் அல்ல. ஆனால் என்ன, என்னை நம்பி விட்டீர்கள் என்றால் என்னை தீவிரமாக நம்ப வேண்டும். என்னை எப்பொழுதும் முழுமையாக நம்ப வேண்டும். நம்பலாமா வேண்டாமா, இதை செய்யலாமா அதை செய்யலாமா என்ற ஒரு எந்த விதமான ஒரு சந்தேகமும் உனக்கு வரக்கூடாது. நான் பலருக்கு உதவி செய்கிறேன். நானோ என்னை தேடி வருகிறார்கள் பார், அவர்களுக்குத்தான் அதிக உதவிகளை வாரி வாரி வழங்குவேன். ஆனால் நீ என்னை ஒரு முறை அழைத்த உடனேயே இந்த வாராகி தாயானவள் ஓடி வந்துவிட்டேன். அதற்கு காரணங்கள் என்னவென்றால், உன்னிடம் தூய மனம் இருக்கிறது, உண்மையான பாசமும் பாசங்கள் கிடைக்காமலும் இருக்கிறது. தெய்வத்தை மட்டுமே நம்பிக்கொண்டு தெய்வத்தை மட்டுமே ஒவ்வொரு நிமிஷமும் நீதான் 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 என்று ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய். அப்படி இருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? அதற்கெல்லாம் இனிமேல் வேலை என்பதே கிடையாது.
நீயும் சரி, உன் குடும்பத்தில் இருப்பவர்களும் சரி, என்றாக இருந்தாலும் எப்பொழுதாக இருந்தாலும் நிச்சயமாகவே என்னை தேடித்தான் ஓடித்தான் வரப்போகிறீர்கள். அப்படி இருக்கும் பொழுது உங்களை கைவிட்டுவிட்டு நான் எப்படி இருப்பேன்? உங்களுக்கும் சரி, உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் சரி, என்னால் நிச்சயமாக நல்லது நடக்கும். வாராகியிடம் வந்த வந்து நின்று கையேந்தி எனக்கு வழியை காட்டு தாயே என்று கேட்டவர்கள் என்றும் தோற்றுப்போனதாக சரித்திரம் என்பது இல்லை. நல்லதற்கான காலம் இது. இதுவரைக்கும் அழுதது வேறு, இதற்கு பிறகு அழப்போவது நீ அல்ல. உன்னை யாரெல்லாம் ஏமாற்றினார்களோ, உன்னை யாரெல்லாம் கவலைகள் படுத்தினார்களோ அவர்கள்தான் அழப்போகிறார்கள். எப்படி நீ வாழும் வாழ்க்கையை பார்த்து. புரிந்ததா? நிறைய யோசனை உன்னுடைய மனதுக்குள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இது செய்யலாமா, அது செய்யலாமா, இந்த விஷயம் செய்யலாமா, இந்த விஷயம் செய்தால் லாபம் நடக்குமா, அந்த விஷயம் செய்தால் லாபம் கிடைக்குமா என்று. இனி வரும் நாளில் நீ எது செய்தாலும் உனக்கு லாபங்கள் மட்டுமே கிடைக்கும். அதுதான் உண்மையே. உண்மைகள் எப்பொழுதும் வெல்லும். கஷ்டங்கள் உனக்கு வந்தது என்றால் அது ஒரு பாடம். அதை ஒரு பாடமாக மட்டும் எடுத்துக்கொண்டு மீதி கஷ்டங்களை எல்லாம் தூக்கி போட்டுவிட்டு மனதுக்குள் வைத்து கொள்ளாமல் ஓடு. ஓட ஓட நீ ஜெயிப்பாயே தவிர ஒரு நாளும் தோற்று போக மாட்டாய். கண்ணீரை துடைத்து கொள்ளுங்கள். கஷ்டத்தையே நினைத்து கொண்டு சந்தோஷத்தை விட்டு விடாமல் ஒவ்வொரு நாளும் நமக்கான நாள் பிறந்துவிட்டது என்று நினைத்து ஓடுங்கள். நீங்கள் ஓட ஓட ஜெயிப்பீர்களே தவிர ஒரு நாளும் தோற்றுப்போகவே மாட்டீர்கள். அழகான வசந்த காலம் ஒன்று உருவாகிவிட்டது. அதை பிடித்து கொண்டே இருங்கள். உங்களுக்கு என்றும் இந்த வாராகி ஆகிய நான் துணை இருந்து வாழ வைப்பேன். எப்பொழுதும் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.